வெறும் பத்து நிமிஷத்தில் உங்கள் முடி இது மாதிரி கருகருன்னு மாறணுன்னா இந்த வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வெள்ளை முடியெலாம் பத்து நிமிஷத்தில் கருமையாக மாறிடுங்க. சூப்பரான ஹேர் டை. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உருவி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே இப்போ இந்த கருவேப்பிலை கூடயே நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க. நம்ம முடிக்கு ஒரு நல்ல வந்து ஒரு கலரை கொடுக்கும். அதனால் நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஆஃப் பீட்ரூட் மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். தோல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கிற பீட்ரூட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. தோல் சீவ வேண்டாம். அப்படியே நம்ம இதை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா துருவி கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம இன்னொரு இலையை சேர்க்க போகிறோம். அது நல்லா நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரும். அந்த இலையை தான் சேர்த்து நம்ம இப்போ இதை ரெடி பண்ண போகிறோம். எல்லாமே கட் பண்ணியாச்சு. தோல் எடுக்காமல் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து அதிகமாக நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரெண்டே ரெண்டு வெற்றிலை மட்டும் சேர்க்க போகிறோங்க. இது ரெண்டு மட்டுமே போதும், நம்ம முடிக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ இதையும் சேர்த்து நம்ம இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் இது எல்லாத்தையுமே. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இது மூணையும் சேர்த்து நம்ம அரைக்கும் பொழுது நமக்கு எந்த மாதிரி ஒரு கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது, நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஒரு டார்க் கலர் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அவரிப்பொடி யூஸ் யூஸ் பண்ணால் ஒரு சிலருக்கு வந்து அரிப்பு வருது, முகம் கருத்து போகுது. உண்மைதாங்க. இது வந்து அனுபவபூர்வமாக எனக்கே தெரியும். ஏன்னா நானே அந்த மாதிரி எனக்கே அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. அதனால் பெரும்பாலும் நான் அவரி பொடியை வந்து டைரெக்டாக இந்த மாதிரி ஹேரில் வந்து நான் அப்ளை பண்ணுறதில்ல. அதனால் வேறு மெத்தடில் தான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பண்ணுறது இல்லைங்க.
இந்த சக்கைகளை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அலம்பி மறுபடியும் கழுவிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். செம்மையான ஒரு கலரில் கிடச்சிருக்கு. நீங்கள் வெற்றிலை, கருவேப்பிலை, அப்புறமேட்டு பீட்ரூட் இது மூணையும் சேர்த்து அரைக்கும் பொழுது நமக்கு நல்ல வந்து கலர் கிடைக்கும். இது அப்படி இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த ஜூஸ், இதை வந்து நம்ம சூடுபடுத்த போகிறோம். சூடுபடுத்திட்டு இதில் வந்து நம்ம ஒரு பொருளுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இதை இதை வந்து நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வந்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து முடியில வந்து கலர் பிடிக்கும். நீங்கள் டேரெக்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது. நான் பண்ணுற மாதிரி நீங்களும் ரெடி பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் முடியில கலர் நல்லா ஒட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த மெத்தட் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நமக்கு சுண்டி திக்காக வரட்டும். இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சு வருது அப்படின்ட்டு. நம்ம வெற்றிலை கருவேப்பிலை சேர்த்தெல்லாம் தனியாக வருது பாருங்கள். இந்த பீட்ரூட் சாறு வந்து நமக்கு தனியாக தெரியுது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நமக்கு திக்காக வரணும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு நல்லாவே. இங்கே பாருங்கள் கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அயன் கடாயில் நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கும் பொழுது நல்லா வந்து கலர் மாறி மாறி வரும் உங்களுக்கு. இன்னும் கூட நமக்கு டார்க் கலராக சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். அதனால தான் இந்த டிகாஷனை வந்து நம்ம அயன் கடாயில் தான் கொதிக்க வைக்கணும். இன்னும் பாருங்கள் டார்க் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இன்னும் பாருங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. அடியில் பிடிக்காத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இருந்தால் போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லாவே டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். கலர் தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஒரு கருமை நிறம் நமக்கு வந்திருக்கு பாருங்க. இதில் இன்னும் விட்டோம்னா ரொம்ப திக்காயிரும். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். வேறு எதுவுமே இதில் நம்ம சேர்க்கலை. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஓரளவு கொஞ்சம் ஆறி இருக்குது. நம்ம இப்போ இன்னொரு பவுலில் அதே பவுலில் நான் ஊற்றிக்கிறேன்.
இப்போ அதே நம்ம இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு இதில் ஜூஸ் ஊற்றுறோம், ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதேமாதிரி கலர் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறது. இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அவரி பொடி யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் டை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதே இரும்பு கடாயை எடுத்து வச்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம இது கூட எடுத்துக்க போகிறது நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நெல்லிக்காய் பொடி வந்து ஆட் பண்ணுங்கள் ஹேர் டையில். அப்போ தான் நமக்கு முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து நம்ம இது கூட வந்து பயன்படுத்த போகிறது வந்து மருதாணி பொடி வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிறேன். இப்போ மருதாணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். இது கூட வந்து அவரி பொடி ஆட் பண்ணலாம். ஆனால் ஒத்துக்காதவங்க அதுக்கு பதிலாக கண்டிப்பாக நீங்கள் இந்த அன்னபேதி பொடியை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து அன்னபேதியை வந்து சாதாரணமாக நினைக்க வேணாம். அன்னபேதி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் கமெண்ட்லேயும் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அன்னபேதி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, எங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துருக்கு, சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்னபேதியை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் டை எப்படி இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ண உடனே நமக்கு எந்த மாதிரி வந்து கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த கலர் வந்து போகவே போகாதுங்க. நல்லா வந்து நம்ம முடியில பிடிக்கும். பிடிக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். அன்னபேதியை வந்து நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு கொடுக்கும். அன்னபேதி இதில் ஒரு ஸ்பூனோ அல்லது நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒரு தவறுமே கிடையாது, எதுவும் பிரச்சனையும் பண்ணாது நமக்கு. அன்னபேதி வந்து நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்குங்க. சுத்தகரிக்கப்பட்டது சுத்தகரிக்கப்படாது அப்படின்னு ரெண்டு விதமாக விற்கிறாங்க. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுமே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து சுத்தகரிக்கப்படாதது தான் வாங்கியிருக்கேன். இந்த அன்னபேதியை தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி டைட்டாக மூடி வச்சுருங்க. ஓப்பனாக வச்சோம்னா நமக்கு அதனுடைய எஃபெக்ட் போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். எப்படி பாருங்கள், இருக்க இருக்க கலர் எந்த அளவுக்கு மாறி வருது பாருங்கள். இன்னும் கூட நமக்கு நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேர்ல அப்ளை பண்ண வேண்டியதுதான். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் இருக்கட்டும். இதை முடிச்சுட்டு நம்ம எடுத்து ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான டைங்க, உண்மையாகவே சொல்கிறேன். இப்போ நான் எடுத்து காட்டுறேன், என் கையில் எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப அருமையான ஹேர் டை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மெத்தடில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்கெல்லாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் கையை வந்து வாஷ் பண்ணேன்னா அப்படியே இந்த கலர் வந்து அப்படியே நிற்குங்க, சுத்தமாக போகாது. அவ்வளோ அருமையாக பிடிக்கும். ஏன்னா இதில் அன்னப்பீதி கலந்துருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து கலர் நல்லாவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹேர் டை. இதை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் அன்னபத்தியெல்லாம் சேர்த்ததுனால நமக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட் வருமோன்னு கண்டிப்பாக நினைக்கவே வேண்டாம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேறு எந்த இதுவுமே கிடையாது. நமக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேருக்கு நல்லது. உங்களுடைய ஹேருடைய ஹெல்த்துக்கு, அதாவது ஹேரோட ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. ஹேர் நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா க்ரோவும் கொடுக்கும். உங்களுக்கு எந்த விதமான அரிப்பு பிரச்சனைகள் வராது. நீங்கள் அவரி பொடி பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி அன்னபேதியை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கிறது உறுதிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. You bye.